Chennai வடக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக இன்றைக்கு ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதியில் நடைபெறுகின்ற இந்த சிறப்புக்குரிய கிறிஸ்துமஸ் விழாவில் கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். முதல்ல வந்திருக்கக்கூடியவங்க அத்தனை பேருக்கும் எங்களுடைய இனிய கிறிஸ்துமஸ் தின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Merry Christmas to all. அது இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்து இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக நடத்தியிருக்கக்கூடிய உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் அருமை சகோதரர் எபினேசர் அவர்களுக்கும், மாவட்ட பொறுப்பாளர் அண்ணன் RD Sekar அவர்களுக்கும் மீண்டும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் என்னுடைய நன்றியையும் நான் உங்கள் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏதோ முதல் முறையாக நடைபெறுகின்ற நிகழ்ச்சி கிடையாது. வருடந்தோறும் ஒவ்வொரு வருடமும் தவறாமல் நடக்கக்கூடிய ஒரு நல்ல நிகழ்ச்சி. இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில கிட்டத்தட்ட 2200 பேருக்கு இன்னைக்கு கிறிஸ்துமஸ் நலத்திட்ட உதவி நிகழ்ச்சிகளை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார் உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர். இயேசு என்றாலே நமக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வருவது அவருடைய மனிதநேயம், இரக்கம், சமத்துவம், அனைவருக்கும் குறிப்பாக எளியோர்களுக்கு உடனடியாக உதவுவது. இயேசுன்னு பேர் சொன்னாங்கன்னா இதுதான் நமக்கு ஞாபகம் வரும். ஏன் சொல்றேன்னா, கிறிஸ்தவ கொள்கைகளுக்கும் நம்முடைய திராவிட கொள்கைகளுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் கிடையாது. எனவே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய துணை முதலமைச்சராக மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இளைஞரணி செயலாளராக ஒரு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் நடத்துகின்ற இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது எனக்கு கூடுதல் மகிழ்ச்சி. அதற்கு கிறிஸ்தவ என்னுடைய கூடுதல் நன்றி. இன்னைக்கு நம்முடைய மாநிலத்தில் நம்முடைய திராவிட மாடல் அரசு அமைந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கடந்த 4.5 வருஷத்துல எல்லோருக்கும் எல்லாம் அப்படின்ற ஒரு அரசை தொடர்ந்து நடத்திட்டு வர்றார். அதுல சில திட்டங்களை மட்டும் உங்களுக்கு நினைவுபடுத்த நான் விரும்புகின்றேன். முதலமைச்சராக பொறுப்பேற்ற முதல் நாள் நம்முடைய முதலமைச்சர் போட்ட முதல் கையெழுத்து இங்க வந்திருக்கக்கூடிய மகளிருக்கான அந்த விடியல் பயண திட்டம் தான், கட்டணமில்லா பேருந்து திட்டம். அதைத் தொடர்ந்து குழந்தைங்க பள்ளிக்கூடத்திற்கு வந்து படிக்க வேண்டும், கல்வி மிக மிக முக்கியம்னு முதலமைச்சர் காலை உணவு திட்டத்திற்கு கையெழுத்து போட்டார். அந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். இன்னைக்கு முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தில் ஒவ்வொரு நாளும் அரசு பள்ளிகளில் 1ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய 22 லட்சம் குழந்தைங்க ஒவ்வொரு நாளும் முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தில் பயன்பெற்றுட்டு வராங்க, கல்வி கற்கிறாங்க.
பள்ளிக்கூடம் போய் கல்வி கற்றா பத்தாது, அதற்கு மேல படிக்க வேண்டும், கல்லூரி படிப்பு முக்கியம், மேல் படிப்பு முக்கியம்னு அரசு பள்ளியில படித்து எந்த கல்லூரியில போய் சேர்ந்தாலும் அவங்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையாக புதுமை பெண் தமிழ் புதல்வன் என்ற திட்டத்தின் கீழ மாதம் 1000 ரூபாய் கல்வி ஊக்கத்தொகையாக அந்த மாணவருடைய வங்கி கணக்குக்கு முதலமைச்சர் அவர்கள் கொடுத்து வருகின்றார். இப்படி பல்வேறு திட்டங்கள், நம்மை காக்கும் 48, இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், இப்படி பல்வேறு திட்டங்கள் ஒவ்வொரு நாளும் முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி வருகிறார். இதற்கெல்லாம் மகுடம் சுட்டுவது போல ஒரு திட்டம், அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இன்றைக்கு ஒவ்வொரு மாதமும் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய 1,30,00,000 மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகையாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கி வருகின்றார். அது மட்டும் இல்லாம சிறுபான்மையின மக்களுக்கு ஏராளமான திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி வருகின்றார். அதில் சிலவற்றை மட்டும் இங்கே ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். சிறுபான்மையின மாணவர்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையாக ஒவ்வொரு ஆண்டும் ரூபாய் 7 கோடி ரூபாய் முதலமைச்சர் அவர்கள் ஊக்கத்தொகையாக வழங்கி வருகின்றார். அதேபோல கிறிஸ்தவ மகளிர் உதவும் சங்கங்களுக்கு மானியமாக 13 கோடி ரூபாயை ஒதுக்கியிருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். ஜெருசலத்திற்கு புனித பயணம் மேற்கொள்வோருக்கு மானியமாக ரூபாய் 38,000 ஒதுக்குகிறார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய அரசு. அதுபோல தேவாலயங்களை எல்லாம் ரெனோவேட் செய்வதற்காக, புதுப்பிப்பதற்காக இதுவரைக்கும் 5 கோடி ரூபாய் நம்முடைய அரசு ஒதுக்கி இருக்கின்றது. சிறுபான்மையினர் நடத்துகின்ற கல்வி நிறுவனங்களுக்கு நிரந்தர அங்கீகாரம்னு இப்படி பல்வேறு திட்டங்களை நம்முடைய அரசு செஞ்சிருக்கிறது. நேற்று முன்தினம் திருநெல்வேலியில் நடந்த ஒரு கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியில கலந்து கொண்ட முதலமைச்சர் அவர்கள் அங்க இருக்கக்கூடிய பாதிரியார்கள் அவங்கெல்லாம் வச்ச கோரிக்கையை ஏற்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். அதன்படி சிறுபான்மை கல்வி நிறுவனங்கள்ல ஆசிரியர் தேர்வு கமிட்டியில அந்தந்த நிறுவனங்களின் பிரதிநிதிகளே ஆசிரியர்களை தேர்வு செய்யலாம்னு ஒரு சிறந்த அறிவிப்பை அங்க இருக்கக்கூடிய கோரிக்கையை ஏற்று உடனடியாக முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டார். அது மட்டுமல்லாம இன்னைக்கு இந்த ஆர்கே நகர் பகுதியில பல்வேறு திட்டங்களை முதலமைச்சர் அவர்கள் தந்திருக்கிறாங்க. 8,000 கோடி ரூபாய் அளவில் செயல்படுத்தப்படுகின்ற வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழே இந்த பகுதியிலும் ஏராளமான பணிகள் நடைபெறுகின்றன. எழில் நகர்ல 110 கோடி ரூபாய் அளவுக்கு மேம்பாலங்கள் அமைக்கப்பட்டு வருகின்றது. 13 MLD கொள்ளளவு கொண்ட நீரேற்று நிலையம் 20 கோடி ரூபாயில் அமைக்கப்பட்டு வருகின்றது. சுண்ணாம்பு கால்வாயில 20 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு புதிய விளையாட்டு திடல் ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ் புதிதாக கட்டப்பட்டு வருகிறது. தண்டையார்பேட்டை பேருந்து நிலையம் சுமார் 23 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நவீன வசதிகளோடு உருமாக்கம் செய்யப்பட்டு புதிதாக கட்டப்பட்டு வருகிறது. ஏஇ கோயில் பகுதியிலும் 20 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ் அங்கேயும் கட்டப்பட்டு வருகிறது.
முக்கியமா உங்க அத்தனை பேருக்கு பயன்பெறுற மாதிரி புதிதாக உங்களுடைய தொகுதியில மட்டும் புதிதாக 36 ரேஷன் கடைகள் புதிதாக அமைக்கப்பட்டு வருகின்றது. இப்படி இந்த ஆர்கே நகர் தொகுதிக்கு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு எபினேசர் அவர்கள் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து இந்த தொகுதிக்கு சென்று கொண்டிருக்கிறார். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு ஒவ்வொரு தொகுதிக்கும் என்னென்ன தேவை, ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் என்ன தேவைன்னு பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறார். இப்படி நம்முடைய அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வர திட்டங்களால தான் இன்னைக்கு 11.19% வளர்ச்சியோடு, 11.19% வளர்ச்சியோடு இன்னைக்கு பொருளாதார வளர்ச்சியோடு இன்னைக்கு இந்தியாவிலேயே நம்பர் 1 மாநிலமாக, நம்பர் 1 ஸ்டேட்டாக நம்முடைய தமிழ்நாடு விளங்கி கொண்டிருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் பார்த்துதான் இன்னைக்கு ஒன்றிய பாஜக அரசு நம்முடைய கழக அரசிற்கு, அதாவது தமிழ்நாட்டிற்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு பல்வேறு வகையில இடைஞ்சல்கள் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. புதிய கல்விக் கொள்கைன்னு ஒன்று கொண்டு வராங்க, நியூ எஜுகேஷன் பாலிசி. இந்த புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கணும்னா அதுல என்ன இருக்கு? மீண்டும் நாம விரட்டி அடிச்சா இந்தி திணிப்பை மீண்டும் தமிழ்நாட்டு மக்கள் மேல திணிக்க முயற்சிக்கிறாங்க. மீண்டும் சமஸ்கிருதத்தை நம்ம மேல திணிக்க முயற்சிக்கிறாங்க. மீண்டும் குலக்கல்வி திட்டத்தை தமிழ்நாட்டு மக்கள் மீது திணிக்க முயற்சிக்கிறாங்க. இந்த புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை அறிமுகப்படுத்தும் போது முதல்ல எதிர்த்தது இந்தியாவிலேயே முதல் மாநிலம் தமிழ்நாடு, முதல் முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான். மற்ற மாநிலங்கள்லாம் ஏத்துக்கிட்டாங்க. ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் சொன்னார், மற்ற மாநிலங்கள்லாம் ஏத்துக்குச்சு. திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் சொன்னார், மற்ற மாநிலங்கள்லாம் ஏத்துக்குச்சு, தமிழ்நாடு மட்டும் ஏத்துக்க மாட்டேங்குது. அதனால தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய 2000 கோடி ரூபாய் நம்மளுடைய வரி பகிர்வு, நாம ஒன்றிய அரசு கட்டி இருக்கக்கூடிய வரி, அதை பிரிச்சு தர்றதா ஒன்றிய அரசோட வேலை. மற்ற மாநிலங்கள்ல கொடுத்துருச்சு, ஏத்துக்குச்சு. புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு ஏத்துக்கல, கொடுக்க முடியாது. புதிய கல்விக் கொள்கை ஏத்துக்கிட்டாதான் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய 2000 கோடி ரூபாய் கொடுப்பேன்னு ஒன்றிய அமைச்சர் சொன்னார். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொன்னார், நீங்க புதிய கல்விக் கொள்கை மூலமா மீண்டும் இந்தி திணிப்பை கொண்டு வரீங்க, மீண்டும் சமஸ்கிருதத்தை தமிழ்நாட்டுக்குள்ள திணிக்க முயற்சிக்கிறீங்க. 2000 கோடி இல்ல, நீங்க 10,000 கோடி ரூபாய் கொடுத்தாலும் எந்த நேரத்திலையும் தமிழ்நாட்டுக்கு மீண்டும் புதிய கல்விக் கொள்கையை எங்களால் ஏத்துக்க முடியாதுன்னு சொன்ன ஒரே முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர்கள். இன்னைக்கு மற்ற மாநில முதலமைச்சர்கள் இதை பாராட்டுறாங்க. இன்னைக்கு ஒன்றிய அரசு ஏதாவது ஒரு திட்டத்தை கொண்டு வரும்போது மற்ற மாநில முதலமைச்சர்கள் முதல்ல பார்ப்பது தமிழ்நாட்டை, தமிழ்நாட்டு மக்கள் என்ன முடிவெடுக்கிறாங்க, தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்ன முடிவெடுக்கிறாரு, அதுதான் அந்த மாநிலத்திற்கு நல்லது அப்படின்னு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநில முதலமைச்சர்களுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லை, இயேசுடைய வாழ்க்கையில நாம இன்னொன்னு கத்துக்க வேண்டிய மிக மிக முக்கியமான விஷயம் ஷேரிங்.
நம்மகிட்ட இருக்கிறத பகிர்ந்து அனைவருக்கும் ஈக்குவலாக கொடுப்பது. ஆனா ஒன்றிய அரசுக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை ஷேரிங். தமிழ்நாட்டில இருந்து அதிக அளவுல நாம வரி கட்டுறோம். ஆனா அந்த வரியை பகிர்ந்து கொடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா அது கொடுக்கறது கிடையாது. தமிழ்நாட்டுக்கு எந்தெந்த வகையெல்லாம் தொல்லை கொடுக்க முடியும், இடையூறுகள் கொடுக்க முடியும்னு ஒவ்வொரு நாளும் நம்முடைய நிதியையும் பகிர்ந்து கொடுக்க ஒன்றிய அரசு தவிர்க்கின்றது. திராவிட மாடல் அரசுக்கு இருக்கக்கூடிய உங்களுடைய ஆதரவு, மக்கள் செல்வாக்கு, இதையெல்லாம் பார்க்கும்பொழுது ஒன்றிய அரசிற்கு கோவப்படுது. டீலிமிட்டேஷன் கொண்டு வராங்க. 39 தொகுதியை எப்படியாவது குறைக்கணும், மாநில உரிமைகளை பறிக்கணும்னு செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப சமீபத்தில் SIR திட்டத்தை கொண்டு வந்து செயல்படுத்தினாங்க. இந்த SIR திட்டம் வரும்போதே நம்முடைய தலைவர் முதலமைச்சர் சொன்னார், இவ்வளவு குறுகிய காலத்துல செய்ய முடியாது, பீகார் மாநிலத்துல பல்வேறு லட்சக்கணக்கான வாக்குகளை நீக்கி இருக்கீங்க, குறிப்பா இஸ்லாமியர்கள், சிறுபான்மையினர், கிறிஸ்தவர்கள் வாக்குகளை நீக்கி இருக்கீங்க, பிற்படுத்தப்பட்ட அவங்களோட வாக்குகளை நீக்கி இருக்கீங்க. உங்களுக்கு தெரியும், நீங்க என்ன செஞ்சாலும் சிறுபான்மையினுடைய வாக்கு, கிறிஸ்தவர்கள் பாஜகவுக்கு வாக்களிக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சே அவங்களுடைய வாக்குகளை நீக்கிறீங்க. இன்றைக்கு அது நடந்திருக்கு. 2 நாட்கள் முன்பு அந்த வரைவு பட்டியலை வெளியிட்டாங்க. தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட 97 லட்சம் வாக்குகளை நீக்கியிருக்காங்க. சென்னையில மட்டும் 14 லட்சம் வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கு. இவங்க வந்திருக்கக்கூடிய கிறிஸ்தவ பெருமக்கள், உங்களிடத்துல நான் உரிமையோடு கேட்டுக்கொள்வது ஒன்னே ஒண்ணுதான், நீங்க அத்தனை பேரும் உங்களுடைய வாக்குகள் சரியா இருக்கா அப்படின்னு நீங்க முதல்ல போய் அதை சரி செஞ்சு பார்த்துக்கோங்க. ஏன்னா வாக்கு என்பது உங்களுடைய கடமை மட்டுமல்ல, அது இங்க வந்திருக்கக்கூடிய உங்க ஒவ்வொருத்தருடைய உரிமை. அப்படி இல்லைன்னா நீ நம்மளுடைய கழகத்துடைய BLA 2க்களை சந்திச்சு ஃபார்ம் 6 கொடுத்து மறுபடியும் விண்ணப்பம் கொடுங்க. ஜனவரி 18ஆம் தேதி வரைக்கும் நமக்கு டைம் இருக்கு. இன்னைக்கு இவ்வளவு சூழ்ச்சிகளை செஞ்சுட்டு ஒன்றிய உள்துறை அமைச்சர் குஜராத்தில் இருந்து சவால் விடுறார், தமிழ்நாட்டுக்கு சவால் விடுறார். நாங்க பீகார்ல ஜெயிச்சிட்டோம், எங்களுடைய அடுத்த டார்கெட் தமிழ்நாடு அப்படின்னு ஒன்றிய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் சொல்றாரு. தயாரா இருங்க அப்படின்னு தமிழ்நாட்டை பார்த்து சவால் வர்றாரு. உங்களுடைய உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் இங்க இருக்கக்கூடிய அடிமை கூட்டம் பயப்படுமே தவிர தமிழ்நாட்டு மக்கள் கலைஞருடைய உடன்பிறப்புகள் எந்த நேரமும் பயப்பட மாட்டாங்க. பீகார்ல, உத்தரப்பிரதேசத்துல, மத்திய பிரதேசத்துல நீங்க வடநாட்டுல நீங்க ஜெயிக்கலாம், ஆனா உங்களுடைய பருப்பு என்னைக்குமே தமிழ்நாட்டுல வேகவே வேகாது. ஏன்னா தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு தனி அடையாளம் இருக்கு, தனித்துவம் இருக்கு. நாங்க கிறிஸ்துமஸுக்கு கேக் வெட்டி இஸ்லாமியர்களுக்கு கொடுப்போம். ரம்ஜான் அன்னைக்கு எங்க வீட்டுக்கு பிரியாணி வந்தா நாங்க வரலன்னா கேட்போம்.
பொங்கல் அன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் சேர்ந்து ஒன்னா பொங்கலை கொண்டாடுவோம். இது தமிழ்நாட்டுக்கான பெருமை. இன்னைக்கு சங்கிங்க தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு பிரச்சனையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்களோட யார் கூட்டணி வச்சிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும். பழைய அடிமைகளோடு சேர்த்து இன்னைக்கு புதிய அடிமைகளும் சேருவாங்களான்னு சங்கி கூட்டம் காத்துக்கிட்டு இருக்கு. நீங்க யாரோட வேணா கூட்டணி வச்சு வாங்க, நாங்க தமிழ்நாட்டு மக்களோட கூட்டணி வச்சிருக்கிறோம், வெற்றி கூட்டணி வச்சிருக்கிறோம். எங்களுடைய தலைவர் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியை அமைச்சிருக்கிறார். இது ஒரு தேர்தலுக்காக அமைச்ச கூட்டணி கிடையாது, இது ஒரு கொள்கை கூட்டணி. அதனாலதான் கடந்த 10-11 தேர்தல்களா தமிழ்நாட்டு மக்கள் வெற்றியை மட்டுமே நம்முடைய தலைவருக்கு, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது இன்னைக்கு அமித்ஷா திராவிட முன்னேற்ற கழகம் மாறிடுச்சு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல நம்முடைய டாக்டர் கலைஞர், பேரறிஞர் அண்ணா டாக்டர் கலைஞர் அவருடைய வழியில நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு சிறப்பான, குறிப்பா சிறுபான்மையின மக்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு ஆட்சியை நம்முடைய தலைவர்கள் கொடுத்திருக்கிறார். சிறுபான்மை மக்களுக்கு ஒரு அரணாக நம்முடைய திராவிட மாடல் அரசு விளங்கி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த திராவிட மாடல் அரசு தொடர நீங்கள் பாதுகாப்பாக நம்முடைய அரசிற்கு சிறுபான்மையின் மக்கள் தொடர்ந்து இருப்பீங்க அப்படின்ற நம்பிக்கையோடு வந்திருக்கக்கூடிய அத்தனை பற்றி நான் மீண்டும் கேட்பது, வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை நீங்க நம்முடைய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு தர வேண்டும். 200 பத்தாது, தலைவர்கள் 200 டார்கெட் சொல்லியிருக்கிறாங்க. வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு. 200 அல்ல, 200க்கும் அதிகமான தொகுதிகளில் நம்முடைய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி வென்று காட்ட வேண்டும். அதற்கு தொடக்கமாக இங்கே இந்த ஆர்கே நகர் தொகுதியில மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல நம்முடைய வெற்றியை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த சிறப்பான வாய்ப்பை அளித்த மாவட்ட பொறுப்பாளர் அண்ணன் RD Sekar அவர்களுக்கும், என்னோடு கலந்து கொண்ட அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அவர்களுக்கும், அண்ணன் நாசர் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் எபினேசர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து, வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.